ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். உள்ளுக்குள்ளே கமருதீன் பாரு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பு அதில் ஒரு உண்மைத்தன்மையே இல்லை அப்படின்றத நான் பல முறை சொல்லிட்டேன். இந்த கேம் எண்ட் ஆஃப் the டேயில் ரெண்டு பேரும் அவங்கவுங்க தனியாக அவங்கவுங்களுடைய பாதையில் போக போகிறாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி நடந்த விஷயமும் நமக்கு அதுதான் உணர்த்துது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு இந்த ஒயிட் கார்டு என்ட்ரியில் வந்தவங்க பார்வதியை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்போ பார்வதியோட ரொம்ப க்ளோஸாலாம் வந்து கமருதீன் இல்லை, அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாப்புல. அப்போ வந்து சொன்ன உடனே கொஞ்சம் ஜர்க்காக இருப்பாப்புல. ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியுமே பார்வதியோட போயிட்டு அந்த உறவை வந்து தொடர்ந்தார். கமருதீன் அப்படி தான் பார்வதி கிட்ட ஏதோ ஒன்று, அது காதல்னு என்னால் சொல்ல முடியல. அந்த புனிதமான பேரை வந்து பார்வதியும் கமருதீனும் செய்கிற வேலைக்கு என்னால் சொல்லவே முடியல. ஸோ இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடியது ஏதோ ஒரு விதமான காமம் தான். அதை நம்ம வந்து ரொம்ப அழகாக காஜின்னு கூட சொல்லலாம். உண்மையான காதலாக இருந்ததுன்னா நிச்சயமாகவே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உள்ளுக்குள்ளே இந்த ஷோவில் நாம் எவ்வளோ கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்றத உணர்ந்திருப்பாங்க. அப்படி உணராத பட்சத்தில் எல்லாம் மீறும்போது அந்த ஃபீலிங், அந்த காம உணர்வுகள் அதிகமாக மேலோங்கி வருதுன்றதை பார்வதியுமே பல இடங்களில் ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. எல்லார் எதிர்க்கையுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த பார்வை பரிமாற்றங்கள் இதெல்லாம் வந்து இந்த காம உணர்வுக்கான ஒரு குறியீடாக தான் எனக்கு பட்டது தனிப்பட்ட முறையில். அந்த அடிப்படையில் இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உறவுக்கு நான் காதல் அப்படின்ற அந்த புனிதமான வார்த்தையை பயன்படுத்த விரும்பலை. ஸோ இவங்களுக்கு ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை இல்லை. இவங்க ஏதாவது ஒரு இடத்துல இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு காத்துட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த ஃபேமிலி ரவுண்டில் பார்வதியுடைய அம்மா ப்ளஸ் வந்து கமருதீனுடைய அக்கா இவங்க வந்ததுக்கப்புறமா ஏதாவது வந்து ஒரு கலகம் ஏற்பட்டு அதன் மூலமாக வந்து நமக்கு எஸ்கேப் ஆகிடலாம், இதை வந்து தப்பிச்சுக்கலான்ற மாதிரியான ஒரு உணர்வு தான் ரெண்டு பேருக்குமே இருந்தது. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உண்மையாக இல்லாமல் இருக்காங்க. அது மறுபடியுமே வந்து இந்த ஃபேமிலியில் வந்து வந்து போனவங்க பெருசாக கண்டிக்கலன்னே சொல்லலாம் இல்லையா. பார்வதியுடைய அம்மா வந்து இதை பற்றி பெருசாக அட்ரஸ் பண்ணல, கண்டுக்கலை. அவங்க வந்து அதீதமாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆணும் பெண்ணும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உணர்ச்சி வசப்படுறது வந்து இயல்பானது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. அது வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில் பண்ணலாமான்றது அந்த பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையான்னு தெரில எனக்கு. அது வந்து எப்படி சொன்னாங்கன்னே தெரில. ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து உணர்வுகள் அதிகமாக மேலோங்கும், அதெல்லாம் வந்து தவறு இல்லை, இயல்பு தான். அது இடம் பொருள் ஏவல் இருக்குதுல்ல, அதை வந்து ஒரு பெரிய மனித தன்மையாக வந்து சொல்லிட்டு போயிருக்கணும் பொண்ணுக்கிட்ட. அவங்க வந்து எல்லாத்தையுமே நீட்டி முடக்கி சுற்றி வளைச்சி தான் பேசக்கூடிய ஆளாக இருக்காங்க. ரெண்டாவது பார்வதியுடைய ஆதரவில் இருக்காங்க அவங்க. அவங்கள வந்து சொல்ல முடியாது எதுவுமே. பார்வதியெல்லாம் ஓவராக டாமினேட் பண்ணி அதட்டி, இப்போ நம்ம ஒரு பிக் பாஸ் ஷோவில் வந்து பார்த்தோம் இல்லையா, ஒரு சீசனில் சிவானுடைய அம்மா வந்து பேசியிருப்பாங்க. ஆனால் வந்து அதுக்கு லாஸ்ட்லியாவுடைய அப்பா வந்து பேசியிருப்பார். குடும்ப வாரத்தில் வந்து அவங்க உள்ளே வந்து அவங்களுடைய பெண்ணை வந்து கண்டிச்சிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பார்வதி அம்மாவை எதிர்பார்க்க முடியாது. பாவம் அவங்க வயசானவங்க, பார்வதியை சார்ந்து இருக்காங்க. இல்லைன்னா அவங்களுடைய இயல்பான குணாதிசயமே அதுவாக இருக்கும். நம்ம அதனால் வந்து அவங்கள வந்து ஓவராக எதிர்பார்த்ததுன்றது நமக்கு தவறு. ஆனால் இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா கமருதீனுடைய அக்கா தெளிவாகவே சொல்லிட்டு போயிட்டாங்க, உனக்கு வந்து பேர் வந்து டேமேஜ் ஆகுது பார்த்துக்கன்ற மாதிரி பல இடங்களில் இன்ட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. கமருதீனுடைய நண்பனாக வந்தான் பார்த்தீங்களா, அவன் தான் வந்து அவனை என்ன சொல்கிறதுனே தெரில. பார்வதி ஏற்றி விட்டு பார்வதியே நம்பிடலான்ற மாதிரி அவன் ஒரு பிட்டை ஒன்று போட்டு விட்டு போயிட்டான். ஸோ இது என்னென்னா, இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து போனதுக்கப்புறமாவும் வந்து கமருதீனுக்கு வந்து அந்த டவுட் இருந்துகிட்டே தான் இருக்குது. கமருதீன் வந்து முழுமையாக தன்னை வந்து பார்வதி கிட்ட அப்படியே ஒப்படைச்சிடல. அவனுக்கு சந்தேகம் இருக்குது. பார்வதியை அவன் வந்து முழுசாக நம்ப தயாராக இல்லை. பார்வதி கிளவராக இருக்குது. பார்வதிக்கு வந்து கமருதீன் வந்து எங்கெங்கெல்லாம் எப்பப்பெல்லாம் எது எதுக்கெல்லாம் தேவைப்படுறானோ அது பயன்படுத்திக்கும். அதுவும் கேமுக்குள்ளே மட்டும்தான். வெளியிலலாம் வந்து இன்றைக்கி நடந்த விஷயம் பார்த்தேன் இல்லையா, வெளியிலலாம் கமருதீன் இப்படி பேசியிருந்தானா பார்வதியுடைய ரியாக்ஷனை வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ இன்றைக்கி எபிசோட்லேயே பார்த்துருப்போம் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் நடந்த விஷயம். கமருதீனை தெளிவாகவே புரிஞ்சு வச்சுருக்கான். நீ வந்து ஒரு வில்லத்தனமான ஆள், ஃபுல் நெகட்டிவிட்டி, இந்த லவ்னு ஒன்று வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் உன்னுடைய அந்த பக்கம் தெரியுது, ஒரு சாஃப்டான ஒரு சைடு தெரியுது, ஒரு பாசிட்டிவான ஒரு சைடு தெரியுது. ஆனால் அது கூட வந்து அந்த லவ்வுன்றதால தான். மற்றபடி வந்து உன்னுடைய முழு குணாதிசயமே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டி தான், வில்லத்தனம் தான். அது எனக்கு தெரியும். அதே மாதிரி நீ என்ன கேம் விளையாடுற, நீ எல்லாரையும் வந்து உக்காந்துக்கிட்டு புரளி பேசிகிட்டு இருக்கிற, அவங்க இப்படி இவங்க அப்படி அப்படின்னு. அதை தவிர்த்து நீ என்ன கேம் விளையாடுற, எல்லாரை பற்றியும் தரமட்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க, இதுதான் உன்னுடைய கேமு. அதனால் நீ கேமரும் கிடையாது. ஏன்னா வெளியில் பார்வதி பேரெல்லாம் கேமர்னு போடுவானுங்க டோமருங்க. அந்த பூமர்களுக்கு சொல்லிக்கிறோம். இதை தானே நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம். பக்கத்துலேருந்து பார்த்தா கமருதீனே சொல்கிறான், ஓகேவா? ஸோ அவன் வந்து தெளிவாகவே இருக்கிறான். நீ யார் என்ன ஏதுன்றது எனக்கு தெரியும். நான் நீ தனித்தனியாக கேம் விளையாடலான்னு சொல்லும்போது அதை வந்து ஒரே வார்த்தையில் பேசி முடிச்சுட்டு போங்க. இன்னொன்னா ஒரு 15 நாள் 20 நாள் தான் இருக்குது, அதை நீங்கள் கடந்துட முடியாதா? டாஸ்க் வரப்போது எல்லாமே பண்ணிட்டு போக போகிறீங்க. ஆனால் அதில் உட்காந்து ஒரு ஆர்குமெண்ட் பண்ணிக்கின்னு இப்போ இந்த ஒஸ்ட்டு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை தேர்ந்தெடுக்கும் போது நான் கண்டிப்பாகவே உன்னை வந்து ஒஸ்ட்டில் தான் தேர்ந்தெடுப்பேன். நான் தலையாக இருந்து பார்த்த வகையில் நீ எந்த வேலையும் செய்யலை. ஒரு வேலையை கொடுத்தாலுமே அந்த வேலையை வந்து மனமும் வந்து அதில் முழு கவனத்தை செலுத்தி ஒரு ஆர்வமாக செய்ய மாட்ற, அதுக்கு ஒரு முரண்டு பிடிக்கிற, அதுக்கு ஒரு வாதத்தை வைக்கிற, அதுக்கப்புறமா தான் வந்து செய்கிற, அதுக்கப்புறமா வந்து சரியாக செய்ய மாட்ற. அதனால் நான் வந்து உன்னை ஒஸ்ட்டு பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கும் போது பண்ணுவேன் போது நீ தனித்தனியாக கேம் விளையாடணும்னு ஒத்துக்கின பார்வதி என்ன சொல்லணும்? ஓகே, இது கேமில் வந்து என் மீதான உன்னுடைய கருத்து என்னவாக இருக்கோ அதை நீ பதிவு பண்ண, அதுக்கு ஒரு உரிமை இருக்குன்னு சொல்லணும். அதுக்கு வந்து ஒரு ஒரு நியாயத்தை கற்பிச்சுக்கிட்டு அது எதனால் நடந்தது தெரியுமா அப்படின்ட்டு அவங்ககிட்ட வாதம் பண்ணிக்கின்னு இப்போ ரெண்டு பேருக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த வாதம் வந்து அப்படியே ஒரு மாதிரி மேலே போகும்போது கமருதீன் வந்து கோவப்படுறான். கோவப்படும் போதெல்லாம் இதை ஆஃப் பண்ணிடுது. இல்லை பேபி அப்படி பேபி என்ன நீ மேலே பண்ணலாமா, என்கிட்ட இப்படி பேசலாமா அப்படி இப்படின்னு. இதை தான் வந்து ரெண்டு பேராக சேர்ந்து தனித்தனியாக விளையாட முடியாமல் போகிறதுக்கான காரணமாக நம்ம சொல்கிறோம். நீங்கள் சொல்லிக்கிறீங்கல்ல, உங்களுக்குள்ளே இருக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு கொஞ்சம் மேலே, காதலுக்கு கொஞ்சம் கீழே. நாங்கள் சொல்கிறது காஜி. அந்த காஜி தான் வந்து உங்களை என்ன பண்ணுது, தனித்தனியாக விளையாட விடாத மாதிரி பண்ணுது. அதுலேருந்து வந்து அவனே போனாலும் நீ கூட மாட்டுற.
இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்ததுங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்தது. நான் வந்து தனியாக விளையாடணும், நீங்கள் தனியாக விளையாடணும்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் பேசிக்கிறாங்க. பேசும்போது சாண்ட்ரா கிட்ட உட்காந்துன்னு கமருதீன் சொல்கிறான், நான் பல இடங்களில் இவளால் என்னுடைய பேர் கெட்டு போச்சு, இவளுக்காக பல இடங்களில் நின்று இருக்கேன். சுபிக்ஷாவுடைய விஷயத்தில் கூட, சுபிக்ஷா வந்து ஒரு மீனவ சமுதாயத்திலேருந்து வந்தது அந்த பொண்ணுன்ற மாதிரி பல இடங்களில் வந்து அதை பேசியிருப்பாங்க. கமருதீனும் பேசியிருப்பான், பார்வதியும் வந்து கூட இருந்திருக்கும், பார்வதியும் பேசியிருக்கோம். அது சமுதாயத்திலேருந்து வந்ததுன்னு சுபிக்ஷா வந்து விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. பார்வதி கூட இருந்திருக்குது பாருங்கள். பார்வதி வந்து ஒரு புரட்சி பெண்ணாக, புதுமை பெண்ணாக அவங்க ஆத்தாக்காரி சொல்லிட்டு போயிருக்காங்க. வயிறு எரியுதுங்க எனக்கு. என்ன பல இடங்களில் வந்து அது பெண்களுக்கே எதிரியாக தான் இருந்திருக்குது. அது சொல்கிற முற்போக்கோ பகுத்தறிவோ ஒரே ஒரு சதவீதம் கூட பின்பற்றாத ஒரு போலி போராளி தான் பார்வதி. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த மாதிரி சொன்ன விஷயத்துலேயே நான் வந்து முன்னாடி வந்து நின்று என்னுடைய பேரை கெடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஜூஸ் டாஸ்க் ஒன்று வந்தது இல்லைங்களா, அதில் பல இடங்களில் இவளுக்காக நான் போயிட்டு நின்று முன்னாடி சண்டை போட்டிருக்கேன். அந்த நேரத்தில் வந்து எனக்கு வந்து அந்த ஒஸ்ட்டு பர்ஃபார்மராக அந்த வார்த்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணமாயிடும். கோவப்பட்டிருக்கேன், சண்டை போட்டிருக்கேன், வார்த்தை விட்டுருக்கேன். இதெல்லாம் பண்ணதுக்கு நீயே தான் காரணம், நீ வார்த்தை விட்ட நீ மாட்டிக்கின அப்படின்னு இவன் அந்த இடத்துல சுயநலமாக வந்து என் மேலே, அதாவது இவளுக்காக வந்து நின்னாலுமே அது உன் தப்பு அப்படின்ற மாதிரி என் மேலே பழியை போட்டு இவன் ஒதுங்குறா. இவன் ஒரு சுயநலவாதி. ஆனால் இவன் எனக்கு எப்போவுமே வந்து எதுக்காகவும் நின்னது கிடையாது. இவன் இவனுடைய கேமில் தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறா, விளையாடுறா அப்படின்னு கமருதீன் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறான். ஸோ பார்வதிக்கும் கமருதீனுக்கும் கிடைக்கிற சந்தர்ப்பங்கள் எல்லாம் அவங்க வந்து கண்ணால் பேசிக்கிறாங்க, மைக்கை கைட்டி வச்சுட்டு பேசியிருக்காங்க. அந்த ஆக்டிவிட்டி ஏரியாவில் உள்ளேருந்து கிளம்பி வெளியே வரும்போது அந்த இருட்டில் என்ன பேசுனாங்க தெரியாது, பேசுனாங்களா ஏதாவது பண்ணாங்களா தெரியாது, நாய் குலைக்கும் போது என்ன பேசுனாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் அவங்களுக்குள்ளே நெருக்கமாக இருக்கும் போது வெறும் அந்த காஜி மட்டும்தான் இருந்திருக்கு. அதாவது அவங்களுடைய பார்வையில் காதலுக்கும் கீழே நட்புக்கும் மேலே தான் இருந்திருக்குது. ஓகேங்களா? ரொமான்ஸ் இதுதான் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. கேமை பற்றி என்ன பெருசாக டிஸ்கஸ் பண்ணிக்க போகிறாங்க அவங்க. ஸோ இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய அந்த காஜி என்பது நான் ஏற்கனவே பல முறை சொல்லிக்கிறேன். இது வெளியில் வந்ததுக்கப்புறமா அது தணிக்கப்பட்டவண்ண, அது தீர்த்து கொள்ளப்பட்டவண்ண, ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய அந்த காஜி அவங்களால வந்து தீர்த்து கொள்ளப்பட்டதற்கு பிறகாக ரெண்டும் வந்து அவங்கவுங்க பாதையில் கிளம்பிடுங்க அப்படின்னு. நானும் அதுக்கு முன்னாடியே கிளம்பிடுங்க போல் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இதே நம்ப முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் கமருதீன் பாருங்கள் என்ன பண்ணான். கமருதீன் ஆல்ரெடி வந்து அவன் தலையாக இருந்ததால் நாமினேஷனில் இல்லை, அவன் ஒரு ஓரமாக உட்கார வச்சிட்டாப்புல. சரி நீங்கள் ஒரு ரெண்டு பேர் சொல்லுங்கள் யாரை சேவ் பண்ணலான்னொன்னா, உங்களுக்கு யாரை பிடிக்குதோ சொல்லுங்கன்னொன்னா பார்வதியை சொல்கிறான். ஸோ பார்வதி மறுபடியுமே உட்காந்து நல்லா ஒட்டி உரசி உட்காந்து கேனத்தனமாக ஒரு சிரிப்பு சிரித்து ரெண்டு பேரும் சிரிக்குதுங்க. இதை வந்து நம்ம வந்து காதல்னு எடுத்துக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். இல்லை நம்ப முடியுமா? அதுதான் இது வந்து என்னென்னா அவங்க அவங்களுக்குள்ளேயே நம்பிக்கை இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றிக்கிட்டு பார்க்குற நம்மளையுமே முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் சண்டை போட்டுக்கிறாங்க. ஆரம்பத்தில் கமருதீன் வந்து அந்த அளவு வந்து வச்சு வெளுத்து விட்றா போல பார்வதியை. பார்வதிக்கு வந்து என்ன சொல்கிறது எது சொல்கிறதுன்னு தெரில, நான் இவனுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சே அப்படின்னு அது ஒரு பக்கம் வந்து அப்படி யோசிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கமருதீன் யோசிக்கிறதும் சரி, பார்வதி யாருன்றதும் சரி, விஜய் சேதுபதி வந்ததுக்கப்புறமா அவங்க பேசும்போது தெரிஞ்சிருக்கும். விஜய் சேதுபதி கேட்குறாரு இல்லையா, குடும்பத்துலேருந்து வந்ததுக்கப்புறமா யார் யாருடைய ஆட்டத்தினுடைய மாற்றம் தெரிஞ்சதுன்னும் போது அவன் கமருதீன் சொல்கிறான், பார்வதியினுடைய ஆட்டம் என்பது ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஃபோர்ஸாக விளையாடுவாங்க, அப்படி ஒரு நெகட்டிவிட்டியாக பரப்பிட்டு இருந்தாங்க. நடுவில் கொஞ்சம் வந்து அமைதியாக இருந்தாங்க. இப்போ தான் நான் பெண்மையை உணர்றேன் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. மறுபடியுமே அவங்களுடைய ஆட்டத்தில் ஒரு சில மாற்றங்கள் இருக்குதுன்ற மாதிரி சொன்ன உடனே பொதுத்தளத்தில் என்ன நீ இப்படி வந்து சொல்கிறியே. ஸோ இன்னொன்றுமே சொல்லுவான் இல்லையா கமருதீனே, வந்திருந்தவங்க எங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக விளையாட சொல்லியிருக்காங்க, அதை நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். இப்போ அவங்களுடைய பாதையில் அவங்க எப்படி வேணால் விளையாடிட்டோம், பழைய மாதிரி அவங்க அந்த வில்லத்தனத்தோடு விளையாடிக்கிட்டோம், பாய் பாய் சொல்லிட்டேன் அப்படின்னும் போது உடனே பதிலடி கொடுக்கணும் பார்வதிக்கு. பார்வதி உடனே வந்து அது தரப்புலேருந்து என்ன சொல்லுது, நான் பார்த்தது கமருதீன் வந்து வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறமா அவருடைய கேம் மாறி இருக்குது, அவங்க வந்ததுக்கப்புறமா அங்கேருந்தே மாறிடுச்சு, அவர் ஒரு லவ்வர் பாய், அவர் ஒரு சாம் பாய் அப்படின்னு ஒரு மாதிரி பார்வதி அப்படி ஒரு மாதிரி நடனம் ஆடிக்கினே பேசும் பாருங்க, கையை காலெல்லாம் அப்படி பேசி, என்ன நீ வந்து விஜய் சேதுபதி எதிர்க்க மொக்க பண்ணால் நான் உன்னை அதை விட மொக்க பண்ணுவேன்டா அப்படின்னு திருப்பி கொடுக்குது. ஸோ இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடியது இதுதான். உண்மையான காதலோ இல்லை உண்மையான புரிதலோ இதெல்லாம் இல்லை. இவங்க இவங்களுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றிட்டு இருக்காங்க. வெளியில் பார்த்து இது என்ன காதலா, கர்மாந்திரமா, காஜியா, என்ன இழவோ தெரிலன்னு பார்த்து நம்ம ஏமாந்துட்டுருக்கோம். அவ்வளோதான். கேம் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாம் முடியும். Game is over.